ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மத்தேயு ஒன்றாவது அதிகாரம், தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இமானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இமானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இமானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி உலகம் முழுவதும் நாம் கொண்டாடுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமியில பிறந்தார் என்று சொன்னால், ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம், நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் தேவனானவர் இமானுவேலராக நம்மோடு இருக்கும்படியாய் நமக்காக பிறந்த ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தின் வழியாக நம்மளுடைய பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்த ஒரு தேவ ஆட்டுக்குட்டியானவர். அதற்காகவே இந்த பூமியிலே இமானுவேல் என்ற நாமத்தோட பிறந்தார். அந்த இமானுவேல் நம்மோட இருக்கிறதுனால தான் இந்த நாள் நாம் சமாதானத்தோட சந்தோஷத்தோட இந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இமானுவேல் நம்மோட இருக்கிறார் என்று சொல்லி நாம் விசுவாசித்து நம்மளுடைய வாழ்க்கையை முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்கிறது, நித்தியவாசியும் பரிசுத்தரும் என்கிற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவம் உள்ளவரும் உன்னதம் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்குள்ளாய் வாசம் பண்ணுகிற ஒரு பரிசுத்த தேவன் இமானுவேல் நம்மோடு இருக்கிறார். எந்தெந்த இடத்துல நீங்க வேதனையோட கண்ணீரோட நொறுங்குண்டு போய் இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல நம் சோர்ந்து போய் இருக்கிறோமோ, இன்னைக்கு உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், உயிர்ப்பிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உயிர்ப்பிக்கிற இமானுவேலர், நம்மளுடைய நொறுங்குண்ட ஆவியை சரி பண்ணுகிற இமானுவேலர் இந்த நாள் நம்மோடு இருக்கிறார். இதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்குள்ள வந்தார். இதற்காகவே நம்மளுடைய வாழ்க்கையில இமானுவேலராக இந்த நிமிடமும் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை விசுவாசியுங்கள், நிச்சயமாகவே உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.